ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே எல்லா வீட்லேயும் ஸ்பெஷலாக இருக்கும்.
எஸ்.
எல்லோரும் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு, என் பாப்பா தான் எஸ்ன்னு சொல்லுது. என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் காலையில் சொன்னேன்ல சிக்கன் எடுத்திருக்கேன்னு, அது வந்து நாங்கள் இப்போ சமைச்சாச்சு சமைச்சாச்சு.
நீங்கள் வந்து எங்கள் வீட்டில்
இப்போ வந்து என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு பார்த்துலாம். என் பாப்பா வேறு ஊர் ஊர பேசிகிட்டே இருக்குது.
குட்டி குட்டி குட்டி
வாங்க பார்க்கலாம். சுட சுட ஒயிட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையான ஒயிட் ரைஸ்.
சுட சுட சி- பொரிச்ச சிக்கனு.
அதுக்கப்புறம் வந்து பொரிச்ச சிக்கனு இங்கே பொரிஞ்சிட்ருக்கு, கொஞ்சம் இங்கே பொரிஞ்சிட்ருக்கு. இங்கே வந்து பொரிச்ச சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து குழம்புங்க, செம்மையான சிக்கன் குழம்பு வச்சாச்சுங்க. சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. சிக்கன் குழம்புக்கு ரசம் இல்லாட்டி நல்லாவா இருக்கும்? இங்கே பாருங்கள், செம்மையான தக்காளி ரசங்க. இப்போ வந்து என்ன
உங்களுக்கும் உங்களுக்கும் சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்லாம்.
சாப்பிடணும் போல் தான் எங்கள் வீட்டில் வந்துடலாம். இப்போ வந்து சிக்கன் பொரிச்சிட்டு நாங்கள் ரசம் குழம்புன்னு சாப்பிட போகிறோம். நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். சண்டே ஸ்பெஷல் வந்து என்னென்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சிக்கன் ரெடி ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோக்கு லைக் பண்ண மாட்டீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள்.
ஐயா.
ஷார்ட்ஸ் வீடியோ நிறையா போட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.